எல்லாம் வெளியே போங்க.
வெளியே போங்க.
கிஃப்டெல்லாம் வெளியே போங்க. கிஃப்டோட வாங்க சொல்லுங்க.
கிஃப்டோட வாங்க.
கிஃப்டோட வாங்க எல்லாரும். ஸோ கிஃப்டராகலாம் வெளியே போங்க. சரியா? கிஃப்டராக நிற்கல, எல்லாரும் விளைச்சிடுவாங்கண்ணே. பிள்ளையோட அப்பா தான் வந்து பிள்ளைக்கு இப்படி சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்லாம் கொண்டு கொடுங்க. டெடி பியர்லாம் கொண்டு கொடுத்து பிள்ளையை ஹாப்பி பண்ணட்டாம். பிள்ளைய ரொம்ப பிடிக்குமா, பிள்ளைய மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லட்டுமா. கூடிய சீக்கிரம் பிள்ளையோட வருவாராம் அப்படின்னு சொல்லி சொல்லட்டாம். சரியா? தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு என்ன விதமான காணொலி உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான் இன்றைக்கு நாங்கள் தரப்போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாளாக வந்து கொஞ்சம் ஓட்டம், அதனால் வந்து ஃபுல்லாக சர்ப்ரைஸ் டெலிவரி தான் போட வேண்டி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சீசன் டைம்னால ஒவ்வொரு நாளும் ஓடுறதுனால entertainment video எடுக்கக்கூடிய டைம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி தான் ஃபுல்லாக போட வேண்டியிருக்குது ஒரு 2 வீக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இடையில வந்து டைம் கிடைச்சா உங்களுக்கு entertainment வீடியோவும் தருவோம். ஸோ விஷயத்துக்குள்ளே வரலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் பக்கத்து கிராமமான, அதாவது எங்களுடைய ஊருக்கு பக்கத்து கிராமமான திக்கோடை அப்படின்ற ஒரு அழகான ஊருக்கு தான் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அங்கே வந்து ஒரு குட்டி பிள்ளையோட பர்த்டேயை சர்ப்ரைஸ் பண்ணட்டாம்னு சொல்லி கத்தாரில் இருக்கக்கூடிய அவர் அப்பா கேக் நிறைய கிஃப்டாக அரேஞ்ச் பண்ணி கொண்டு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு கொடுத்து அந்த பிள்ளையை ஹாப்பி பண்ண போகிறோம். ஸோ இதில் நிறைய மொமெண்ட்ஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்று சொன்னால் அவர் அப்பா வந்து ஃபோனில் இருக்கிறாராம். அந்த பிள்ளை அப்பா வர சொல்லி கேட்டதாம். அவர் வாரணுன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் வர முடியலை. ஆனால் அதனால தான் இப்படி சர்ப்ரைஸாக கிஃப்ட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களை கொண்டு கொடுக்கக்குள்ளே யார் யாரெல்லாம் கெஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே தங்கச்சிம்மா வணக்கம்.
வணக்கம்.
சத்தமாக கதைக்கணும், எனக்கு காது விளங்குறல. ஏன்னா இந்த காது பண்ணி கொண்டு வரல நான். எனக்கு காது விளங்குற ஒரு சத்தமாக கதைச்சா தான் விளங்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் தங்கச்சியோட?
ஜுகிசா.
அதை விடுங்க, அது இருக்கட்டும். நீங்கள் கை வச்சீங்கன்னா அதுக்கும் விளங்காது கதைக்கிறது. என்ன பேர்?
ஜுகிசா.
யுகிசா. ஓகே, யுகிசா குட்டிக்கு இன்றைக்கு பர்த்டே நினைக்கிறேன், அப்படித்தானே? பர்த்டே தானா? எத்தனை பர்த்டே? 40வது பர்த்டேயா?
ஒன்பதாவது.
9வது பர்த்டேயா? ஓகே, தங்கச்சிமாவோட 9வது பர்த்டே அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சர்ப்ரைஸான கிஃப்ட்லாம் வந்துருக்கு. எங்களுக்கு தெரியுமா?
ஆ,
எங்களை தெரியுமா? இல்லையே, ஒரு சொந்தக்காரர் தான் தெரியாதா? அம்மா சொல்ல இல்லையா யாருன்னு சொல்லி? எங்கள் அம்மா கூப்பிட்டு கேளுங்க. அம்மா எங்கே நிற்கிறாங்க பிள்ளைங்க? அம்மா
அம்மா.
ரைட், ஓகே. நாங்கள் வந்து பழகாம அம்மா surprise கிஃப்ட் இருந்து வரோம், சரிதானே? பிள்ளை பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். அழகான கேக் ஒன்று வாங்கிடுங்க. கேக் கட் பண்ணீங்களா அன்றைக்கு? கேக் கட் பண்ணலையா இன்னும்?
இல்லை.
ஏன் இரவு கட் பண்ணலையா? மிட் நைட் கட் பண்ணதா பிள்ளைக்கு? கட் பண்ண இரவு பிள்ளை கேக் யாரோ கேக் வாங்கிட்டு வந்தான்னு சொல்லிக்காது, அப்படியா? இல்லை ஒருத்தருமா இல்லை கட் பண்ணல என்ன தேவை? ஓகே, பிள்ளைக்கு வந்து இன்னும் பெரிய கேக்கெல்லாம் இருக்குது பின்னாடி, சரியா? ஃபேமிலிக்கு. ஓகேவா? இது வந்து என்னென்னு சொன்னால் பிள்ளையோட ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறாங்க, சரியா? இந்த என்னென்ன கிஃப்ட் வந்துச்சு பிள்ளை பர்த்டே?
இன்றைக்கு
இன்றைக்கு
இன்றைக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் இந்த மனோண்டா தந்தது.
ஆ யாரு
ஃபோட்டோ ஃப்ரேம் மனோண்டா தந்தது.
மனோண்டா தந்தவங்களா? பெரிய போட்டோ பிரேமா. வேற என்ன வந்துச்சு? வேற யார் யார் என்னென்ன தந்தாங்க பிள்ளை எனக்கு பர்த்டேன்னு சொல்லி?
அத்தன் தரல.
ஒருத்தர் இருந்தா என்ன ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்கலையா பிள்ளை? கொடுக்கலையா ஒருத்தர்? அவ்வளோ யார் நிற்கிறாங்க? யார் யார் நிற்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். ஒரு ஆளை கேட்போம் நம்ம. யார் யார் நிற்கிறாங்க அதில்? யார் என்ன நிற்கிறவர்? யார் வேற யார்? அந்த பாபாவோட நிற்கிறவர்
அது அண்ணா.
அது அண்ணாவா? அண்ணா என்ன தந்தவர் இன்றைக்கு?
ஒன்றும் தரல.
ஒன்றும் தான். என்ன அண்ணா ஒன்றும் கொடுக்கலையா பிள்ளைக்கு? நீங்கள் அண்ணா ஒன்றும் தெரியலையா? சரி அண்ணா இப்போ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் பிள்ளை, சரியா? அடுத்தது மாட்ட எங்கே நிற்கிறேன் நான் வீடியோ எடுக்கிறான். நிற்கிறவர் யார்? வேறு அவர் அண்ணாவா?
அண்ணா
அண்ணா என்ன வாங்கி தந்தவர்?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுக்க எனக்கு வீடியோ எடுக்க கூட போனா பொண்ணுங்க, சரியா? வேறு அண்ணா அங்கே அந்த குழந்தையோட நிற்கிறவங்க,
யார் அந்த
அந்த குழந்தையோட ஒரு பாபா நிற்கிறாங்க.
அவங்க அண்ணி.
அண்ணி அண்ணி என்ன வாங்கி தந்தவங்க?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் வாங்கி தரல. அப்போ கூட பாக்கியில ஒருத்தர் கிஃப்டராகலாம் வெளியே போங்க, சரியா? கிஃப்டாராக ஒருத்தர் நிற்கல, எல்லாரும் விளைச்சிடுவாங்கண்ணே திருத்துவோம் எல்லாரையும். சரி எல்லாரும் வெளியே போகலாம். பிள்ளை கிஃப்ட் கொடுக்காக்களுக்கு வீட்டுக்கு எல்லாம் விட்டல, எல்லாரும் வெளியே போங்க, கெட் அவுட். அனுப்புவோம் எல்லாரையும். கிஃப்டோட வர சொல்லுவோம் உள்ளுக்குள்ள என்ன, சரியா? கிஃப்டோட வரணும் பிள்ளை. எல்லாரும் உள்ள வராங்களா? கிஃப்ட் இல்லையா? பர்த்டே கிஃப்ட் தான் உள்ள வரலாம்.
அவங்க நான் கிஃப்ட் தந்தோம்.
அவ தந்தவங்களா? அப்போ எடுக்கலாம் உள்ள என்ன தராக்கள் ஒளி அனுப்புவோமா? ஆ இவங்க வந்துட்டாங்களா? என்ன வராங்க?
இல்லை.
அவங்க தரல, அப்போ அவங்கள அனுப்பி விடுங்க வழி. என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்லணும் போக சொல்லி கிஃப்டோட வாங்க அப்படின்னு சொல்லி.
என்ன கிஃப்ட் வேணுமா பிள்ளைக்கு? கிஃப்ட் வேணுமா? வேணாமா? ஆக்கள் வந்தால் போதும். வேணே வேணுமா?
வேணும்.
சரி கிஃப்ட் வேணுமா? அப்போ சரி ஓகே, எல்லாரும் வெளியே வாங்க, வெளியே வாங்க. Okay get out. Gift தராங்களாம் வெளியே வாங்க. என்ன அனுப்பிடுமா? வெளியே அனுப்புமா? சரி போக மாட்டேது, ஃபுல்லாக போக மாட்டேது தான். அவன் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் போக சொல்லி. கிஃப்ட் தராங்கெல்லாம் வெளியே போங்க.
வெளியே வாங்க,
கிஃப்டெல்லாம் வெளியே போங்க, கிஃப்டோட வாங்க சொல்லுங்க.
கிஃப்டோட வாங்க,
ஆ கிஃப்டோட வாங்க எல்லாரும். சரி அண்ணா அண்ணா சொல்லு, அண்ணா வீடியோ எடுத்து நிற்கிறேன் அவ்வளோ ரெண்டு அண்ணா கூப்பிட்டு சொல்லுங்க. அவர் பர்சனலாக சொல்லுவாங்க உங்களுக்கு. சொல்லிவிடுங்க அண்ணாவுக்கு.
கிஃப்டோட வாங்க.
ஆ கிஃப்டோட வரட்டான் சரியா? வாராக எல்லாரும் கிஃப்டோட வாங்கலாம். ரைட் ஓகே. என்னென்னு சொன்னால் பிள்ளையோட பர்த்டே இன்றைக்கு. பிள்ளையோட பர்த்டே வந்து ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படி தானே? எல்லாரும் நல்லா கொண்டாடுறாங்க. என்ன சாப்பாடு இன்றைக்கு வீட்டு?
விரதம்.
விரதம் மிரக்கறியா பண்டைக்கு? அவ மற்ற மச்சம் காய்ச்சல் இன்றைக்கு அப்படியா? சரி அப்போ பிரச்சனை இல்லை, விரதம் முடிய நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க என்ன. சரி ஓகே, இந்த கேக் கட் பண்ணல இப்போ விரதம் பண்ணுறாள் அப்படியா? அப்படியா?
ஓ.
சரி இருந்தாலும் பிள்ளைக்கு வந்து இன்றைக்கு அழகான கேக் கொண்டு வந்து மேலே கிஃப்டெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸாக கேக் கட் பண்ணி இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. சரி தானே? அப்போ யார் தந்திருப்பாங்க? யார் தந்திருப்பாங்க? எங்கள்கிட்ட மாறி கேட்கக்கூடாது, யார் தந்தேன்ட்டு நாங்கள் சொல்ல மாட்டோம். யார் தந்திருப்பாங்க?
அப்பா.
அப்பா அங்கே இருக்கிறாங்க. அப்பா வெளிநாடு.
வெளிநாடு.
எந்த நாடு?
கட்டார்.
கத்தாரில் இருக்கிறார் அப்பா. அப்பா விஷ் பண்ணவரா பிள்ளைக்கு? விஷ் பண்ணவரா? எத்தனை மணி விஷ் பண்ணவர்?
7 மணி.
விடிய 7 மணி விஷ் பண்ணார். 7 ஆறு தானே? சரி ஒன்றும் வாங்கி தரலையாப்பா அண்டைக்கு? என்ன வாங்கி தந்தாங்கப்பா?
ரெண்டு வாங்கி தரல.
ஒன்றும் வாங்கி தரலையா? பஸ் இந்த ட்ரெஸ் எல்லாம் யார் எடுத்து வந்து?
அம்மா.
அம்மா எடுத்து வந்தா? அப்பா எடுத்து தரலையா? அம்மா கேளுங்க, அப்பா என்ன வாங்கி தந்தார் ரெண்டு இல்லை சொல்ல வாங்கி தந்துரு யார் இல்லை என்ன அப்பா ஒன்றும் வாங்கி தரல அப்போ. சரி அப்பா கால் பண்ணி கேட்போமா? ஆ சரி கேட்குறதுக்கு முன்னால் பிள்ளைங்க ஒவ்வொரு பர்த்டேயும் சரி ஒவ்வொரு வருஷம் பர்த்டே வருது தானே, ஒவ்வொரு பர்த்டேக்கும் நல்ல கிஃப்ட்லாம் வாங்கி தராள் யாரால் ஒவ்வொரு ஆள் வாங்கி தருவாங்கண்ணே. அதில் யார் யார் வாங்கி தர ஒவ்வொரு பர்த்டேக்கு?
அம்மா.
அம்மா தான் வாங்கி தரேன், ஒருத்தர் வாங்கி தரல, எல்லாரும் வாங்கி தர அப்படி சொல்லக்கூடாது, ஒரு ஆளை சொல்லணும் தனித்தனியாக.
எல்லாரும் வாங்கிட்டாங்க.
சரி போன வருஷம் நிறைய கிஃப்ட் இல்லாமல் தெரியும் பிள்ளைக்கு என்ன.
ஓ.
சரி அப்படி வந்த கிஃப்ட்டில் யார் தந்த கிஃப்ட் பிள்ளைக்கு நல்லா பிடிச்சிருந்தது? யார் தந்த கிஃப்ட் நல்லா நிறைய பிடிச்சிருந்தேன்னு சொன்னா, நீங்கள் விரும்பி எடுத்த கிஃப்ட்னு சொன்னால் எது?
எல்லாரும் தந்தாங்க.
எல்லாரும் தந்தவங்களா? அதில் எந்த கிஃப்ட் பிடிச்சிருந்தேன்னு கேட்குறேன் நான்.
இன்றைக்கு தந்ததா?
இல்லை இல்லை, போன வருஷம் தந்த கிஃப்ட்டில். இந்த வருஷம் ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும் தானே பிள்ளைக்கு வந்துருக்கேனே.
அண்ணா.
அண்ணா தந்தவங்களா? என்ன தந்தவங்க? என்ன அந்த போன வருஷம் அண்ணா ஃபோட்டோ ஃப்ரேம் அது பிடிச்சிருந்ததா?
போட்டோ ஃப்ரேம்.
ஓகே, இந்த வருஷம் அண்ணா ஒன்றும் தரல என்ன இப்போ? பரவாயில்ல, போன வருஷம் தந்துட்டாரு நேனே. சரி அப்போ அண்ணி என்ன தந்தவங்க போன வருஷம்? இந்த அண்ணா என்ன தந்தவங்க? அம்மா என்ன தந்தவங்க? மறந்து.
அம்மா உடுப்பு வாங்கி தந்தாங்க.
அம்மா உடுப்பு வாங்கி தந்தாங்க. அப்பா அப்பா என்ன தந்தவங்க?
அப்பா ஒன்றும் வாங்கி
அப்பா ஒன்றுமா இது இல்லையா? கடவுளே. இதுவும் பாப்பா, இதுவும் வந்து அப்பா தர இல்லையே. முதல் அவசியம் என்னன்னு சொன்னால் இது அப்பா இல்லை, மற்ற ஃபொரின்லேருந்து வரல, இங்கேருந்து அம்மா வந்தது எங்கிட்ட ஸ்ரீலங்காலேருந்து. பிள்ளைய பர்த்டேக்கு வரையில்லாதான் வெளியே நிற்கிறாங்க. சரி, அது தூரத்தில் நிற்கிறாள். பிள்ளைய பர்த்டேக்கு இங்கே வந்து கேக் கட் பண்ணிடலாம். அதால் எப்படி சர்ப்ரைஸாக கொண்டு கொடுத்து பிள்ளைய ஹாப்பி பண்ணட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருந்தவங்க. சரிதானே? அப்போ யாரா இருக்கு மிஞ்ச இருந்ததான்னு சொன்னால் யாரா இருக்கும்?
அப்பா.
அப்பா தானா? இல்லை அப்பா தர இல்லை. ஏன் சொன்னவங்களா அப்பா அனுப்பணும்னு சொல்லி? இல்லை தானே, யாரும் சொல்ல இல்லையா? ஏன் அப்பா சொல்கிறீங்க? அப்போ அப்பா பிடிக்குமா இல்லையா? ரொம்ப பிடிக்குமா அப்பா? ஆனால் அப்பா தர இல்லை, இங்கே இருந்து எங்களை ஸ்ரீலங்காவில் இருந்தால் வந்து அப்பா ஃபொரின்னு சொல்லிட்டீங்களே நீங்கள், வெளிநாட்டில் இருந்து வர இல்லை. என்ன அப்படி தானே மிக்கி? அப்படி தானே வெளிநாட்டிலேருந்து வந்தாங்களுக்கு இல்லையே? இல்லை, வெளிநாட்டிலேருந்து வர இல்லையா? மிக்கின்னு சொல்லி தராதீங்களா? என்ன இங்கே இருந்து தர மாட்டாங்கண்ணே. இப்போ அவங்க கிஃப்ட் தர அப்படியே தர மாட்டாங்கன்னு உள்ள முடிவு எடுத்துட்டு நீங்கள் கிஃப்ட் கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை, உள்ள ஓகேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்கலானே, அதில் உள்ள ஒருத்தர் எங்கேஜ் பண்ணாதான். அப்போ நான் கிஃப்ட்லாம் கொண்டு வரேன் நானே. சரி, டெடி பேர்லாம் கொண்டு வாங்களா மிக்கி? இந்த சாக்லேட் பாஸ்கெட் எல்லாம் இருந்து உங்க போ கொண்டு போட்டாவே. சரி, கேட்க மாட்டேன், நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை
கேட்க மாட்டேன், கட் பண்ணுங்க, நான் மட்டும் கொண்டு வரோம்.
இல்லை.
இல்லையா? வேணுமா உங்களுக்கு? வேணுமா எல்லாம்? அப்போ சொல்லணும் இப்போ யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி. யார் தந்திருப்பாங்க?
அப்பா.
அப்பா இல்லைன்னு சொல்லித்தேன் நீ நான். சரி, அம்மாவை கூப்பிட்டு கேளுங்க, அப்பா தந்தவங்களான்னு சொல்லி கேளுங்க. அம்மாவை கூப்பிடுங்க, அம்மாங்க அம்மாவை கூப்பிடுங்க. நீங்கள் உடனே கூப்பிடணும் அம்மா.
அம்மா.
எங்க பிள்ளை அம்மாங்க? அப்பா தந்தவங்களா? அப்பா அனுப்புனவங்க அப்படி இல்லையே? அப்பா சொன்னவர் அவங்கள்ட்ட அனுப்புறேன்டு இல்லையா? அப்பா அனுப்பு இல்லையா? இது அப்பா அனுப்பலை. மற்றது ஃபொரின்லேருந்து வரல. எனக்கு என்ன அவங்க தந்தாவோட பேர் மட்டும் தான் தெரியும், சரிதானே? நான் உங்களோட அப்பாவா சித்தப்பா நான் அப்படி சொல்லலை, பேர் மட்டும் தான் சொல்லியிருந்தவங்க. ஆனால் ஃபொரின்ல இல்லை, இங்கே இருந்து ஸ்ரீலங்கால இருந்து தான். என்ன யாருமே இல்லையா? நிறைய பேர் நிற்கிறாங்களே இங்கே, அண்ணாக்குள்ள நிற்கிறாங்க. அண்ணா செஞ்சிருக்க மாட்டாரா? இல்லைண்ணே, இல்லையா?
அண்ணன்.
அண்ணா செஞ்சிருப்பாரா? அதுக்கு நான் அப்படி செய்ய மாட்டாரேன்னு. அப்படியா? அண்ணா செய்ய மாட்டாராமா? கேட்டுக்கோ. எங்க அண்ணா? அண்ணா செய்ய மாட்டாராம். சரி, அப்போ அடுத்தது வருவோம். மற்ற நிற்கிறாங்களே ஒரு ஆளை சொல்லுவாங்க. அவங்க யாரு?
பெரியம்மா.
அவங்க செஞ்சிருப்பாங்களா? அவங்களும் இல்லை. அப்படியா? சரி, அவங்களையும் இல்லையா? மங்கால நிற்கிறது அவங்க எல்லாம் அம்மா அம்மா சொல்லலை, அம்மா செய்ய மாட்டாங்களா?
இல்லை செய்வாங்க.
அம்மா செய்வாங்க, அம்மா ஓகேயா? மற்றது அங்காலே அவங்க யாரு?
அவங்கள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
யாரு ஒளிஞ்சிட்டு நிற்கிறாங்க? அவங்க தான். அவங்க யாரு?
மைந்தி சித்தி.
யாரு?
மைந்தி சித்தி.
மைந்தி சித்தி. அவ செய்ய மாட்டாவா?
செய்வா.
அவ செய்வா. ஓகேயா? சரி, அண்ணாக்கள் சரி, அண்ணாக்களை மட்டும்தான் பிள்ளை கோவமா இருக்கு. அண்ணாக்கள் அது வாங்கி கொடுத்து சமாளிச்சிருங்க. சரியா? சரி, ஓகே. இங்கே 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 இதில் நிற்கிறாங்க, அந்த பச்சை கலர் சட்டை போட்டு நிற்கிறாங்க.
யாரு?
இங்கே இங்கே நிற்கிறாங்க, அந்த பிள்ளை பின்னுக்கு நிற்கிறாங்க.
இவங்கள அண்ணி
ஓ, அவங்க செய்ய மாட்டாங்களா?
செய்வாங்க.
அவங்க செய்வாங்க, பிரச்சனை இல்லை. ஓகேயா? ப்ளஸ்ஸா அண்ணா ஒழிக்கிறது மற்றது
ஆறு அந்த
அங்கே அங்கே என்ன நெஞ்சால் நிற்கிறாங்க.
மஞ்சள் கலர் அவங்க மனம்ட
ஓ, அவங்க சொல்லிட்டீங்க. நாங்கள் பின்னுக்கு நிற்கிறவங்க அப்போ அந்த பையனை நினச்சி நிற்கிறாங்க.
அவங்க அண்ணி செய்வாங்க.
அண்ணி அவங்க செய்ய மாட்டாங்களா? அப்போ அப்போ யாரை சொல்ல போறீங்க? செய்வாங்க செய்வாங்கன்னு சொன்னால் யார் செய்கிறான்னு சொல்லணுமே. இந்த யார் செஞ்சிருப்பாங்க? இந்த பர்த்டேக்குரிய கிஃப்ட் யார் வந்திருப்பாங்க?
அப்பா.
அப்பா இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். நான் இங்கே இருக்கிற ஆளை தான் கெஸ் பண்ண சொல்லிக்கிறேன். இந்த இப்போ இங்கே நிற்கிறார்கள், இந்த நிற்கிற ஆள் ஒரு ஆள் தான். சரி, யோசிக்கிறவங்க நாலு பிள்ளை கிடக்கான டெடி பியர் ஒன்று வச்சுக்கிறேன் மிக்கி, அதை பறிச்சிடுங்களா? அவர்கிட்ட இருந்து மிக்கிட்ட வந்து பறிச்சிடுங்க. உங்களுக்கு தான் வந்துருக்கு, அதை பறிச்சிடுங்க. ஓகே, பறிச்சிடுங்க. மிக்கி கொடுங்க பாப்போம். பறிக்கணும், நீங்கள் பறிக்கணும். அவர்கிட்ட இருந்து பறிச்சு எடுத்தால் தான் தருவார், இல்லாட்டி தர மாட்டார் சும்மா. சரி கொடுங்க மிக்கி, கொடுங்க பிள்ளைகிட்ட பாவம். சரி, பிடிச்சிருக்கா டெடி பியர்? யார்கிட்ட கேட்டு டெடி பியர் வேணும்னு சொல்லி?
அப்பாட்ட.
அப்பாட்ட கேட்டுனீங்களா? இது அப்பா தரலையே கடவுளே, அப்பா தர இல்லை எங்களுக்கு. அப்பா சொன்னவர் அப்படி, அப்பா அம்மாட்ட சொன்னவரா இல்லையே? அனுப்புறோன்னு சொல்லி சொல்ல இல்லையா? அப்பா அம்மாட்ட சொல்லியிருப்பாரு எப்படி அப்பா அனுப்புறோம்டா சொல்ல ஓடிக்க மாட்டாரு. அம்மாட்ட கேளுங்க, சொன்னவர் ஆள். நீங்கள் கேளுங்க, அம்மாட்ட கேளுங்க, அப்பா சொன்னவர் அம்மாட்ட சொல்லி கேளுங்க.
அப்பா சொன்னவராமா?
இல்லையா அம்மி சொல்ல இல்லையா? சரி, நான் ஒரு குழு தரட்டா பிள்ளைக்கு, ஒரு உதாரணம் தரட்டா? ஈஸியாக இங்கே இருக்கிற ஒரு ஆள் தான் தந்திருக்காங்க. சரிதானே? பிள்ளை ரெண்டு வீட்டில் இப்போ நிற்கிறார்கள் ஒரு ஆள் தான். யாருன்னு சொல்லுங்க.
அம்மா.
அம்மா தானா? ஓகேவா? வேற ஒருத்தருமே இல்லை, அண்ணா கிழமையில அண்ணி இல்லை, சித்தி இல்லை, பெரியம்மா ஒருத்தருமே இல்லை. சரி, அவங்க தந்திருந்தா நீங்கள் கிஃப்டாக கொண்டு வாங்க. சரியா? பிள்ளைகளை கிஃப்ட் எடுத்து போங்களா? தந்தாக்கள் கிஃப்ட் எடுத்து போக சொல்கிறேன் நான். இப்போ அம்மா தர இல்லைன்னு சொன்னா இல்லை, எல்லாரும் இல்லை, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் சொல்லணும்.
எல்லாரும் தந்தாங்க.
எல்லாரையும் சொல்லிடலாது. சரி, இதில் யாரை பிடிக்கும் பிள்ளை? சரி, ஒரு கேள்வி நான் கேட்குறேன். இதில் எல்லாருலேயும் ஒரு ஆள் தான் சொல்லணும், அம்மா தவிர மற்ற இருக்கிற யார் ஒரு ஆள் பிடிக்கும் பிள்ளை? ரொம்ப பிடிச்ச ஆள் யார்?
அம்மா.
அல்ல, அம்மா தவிர. அம்மா வேண்டா பிடிக்கும் தான், அது ஓகே. மற்ற எல்லாரும் கேட்கணும், அண்ணாக்கள், அண்ணி, சித்தி, பெரியம்மா எல்லாம் நிற்கிறாங்க தானே?
எல்லாரையும் பிடிக்கும்.
இல்லை, ஒரு ஆளை சொல்லணும்.
அடி.
அப்படியா? ஒரு ஆளை சொன்ன பிரச்சனையா? இல்லை, தெரியும் தானே. இப்போ பிள்ளை ஒரு ஆள் பிடிச்சாலும் ஒரு ஆள் இருக்கு தானே, அப்போ யாருன்னு சொல்லி கேட்குறேன் நாங்கள். அண்ணா பார்க்குற பார்த்தா என்ன சொல்றீன்ற மாதிரி இருக்கேனே. ஆ, யாரை பிடிக்கும்? அண்ணாவை பிடிக்குமா, சித்தியை பிடிக்குமா, பெரியம்மாவை பிடிக்குமா, யாரை பிடிக்கும்?
எல்லாரையும் பிடிக்கும்.
இல்லை, ஒரு ஆளை சொல்லணும் எங்களுக்கு. ஒரு ஆளை சொல்லலைன்னு சொன்னாங்க பாடி ஒரு பாட்டு படிக்க ஆடணும்.
ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க எங்களுக்கு.
அண்ணி.
அண்ணியை தான் பிடிக்குமா? அண்ணியை தான் பிடிக்குமா? எல்லாருலேயும் பிள்ளைக்கு வந்து அண்ணியை மட்டும் தான் பிடிக்குமா? சரியானே? பட் அண்ணா ஒருத்தரையும் பிடிக்காதா? அண்ணா என்னோட கிஃப்ட் வாங்கி கொடுக்கலானே?
அண்ணா பிடிக்கும்.
ஆ, ரெண்டு அண்ணாவையும் பிடிக்குமா?
என் ஃப்ரெண்ட் அண்ணா.
அப்போ அண்ணியை சொல்லிட்டீங்களே பெஸ்ட்டுக்கு நீங்கள். சரி ஓகே, எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க சரியா?
தெரியா.
தெரியாது பாட்டு தெரியாது? பாட்டு படிக்க மாட்டா? ஒன்றே ஆமாங்க, பாட்டு படிக்க மாட்டாவா? சரி பாட்டு படிச்சு காட்டுங்க. ஒரு பாட்டு கணக்கு ஃபுல்லாக படிக்க தேவையில்ல, 4 பேர் படிச்சு காட்டுங்க. சரி ஓடியா, பாட்டு படிக்க ஓடியா, ஒரு ஆள் பாட்டு படிக்க ஓடியா ஓடியா, வா வா ஓட ஓடியா. ஆ சரி, டான்ஸ் கடைசி எங்கே ஓடியா எங்கே ஓடியா. ஓகே இப்படி இருந்து ஆ சரி பாட்டு படிச்சு காட்டுங்க சரியா? படிக்கலாம் படிக்கல. என்ன மைக்கை கொடுத்தாச்சு பாட்டு படிக்காது அனௌன்ஸ் பண்ணணுமா? என்ன பாட்டு தெரியும் பிள்ளைக்கு? என்ன பாட்டு தெரியும்? இல்லை அந்த ஊமை பாட்டு மட்டும் தான் படிப்பா. அவ்வளோ வீடியோ கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுங்களா கிட்ட வந்து நம்ம கண்டுபிடிக்கோம் என்ன பாட்டுன்னு. என்ன பாட்டு படிப்பீங்க? தெரியாதா? தெரியாத பாட்டு படிப்பீங்களா? பாட்டு படிப்பீங்களா? சரி பிள்ளை தெரிஞ்ச பாட்டை படிங்க. அப்போ என்ன பாட்டுனா பிரச்சனை இல்லை. சரி மைக்கை கிட்ட வச்சுட்டீங்க, நான் படிங்க படிங்க, கண்ணை மூடிட்டு படிங்க, கண்ணை மூடிட்டு படிங்க. சரி அவர் தெரிய போகிறோம், கண்ணை மூடி படிங்க. சரி படிச்சேன்னா இப்போ சொக்கா தருவேன். சரி அவர் சொக்கா தருவோம். படிச்சீங்கன்னா சொக்கா தருவோம். படிப்பீங்களா இல்லையா? இப்போ படிக்கலாதா? இந்த படிச்சீங்கன்னா சாக்லேட் பாஸ்கெட் பிள்ளை தான் சரியா? அக்காடை கொடுக்க மாட்டேன், பிள்ளை தான் தருவேன். நீங்கள் படிச்சா உங்களுக்கு. சரி படிங்க. 1 2 3 ஸ்டார்ட். எல்லாரும் பிள்ளை கை தட்டுங்களா? ஓகே ம் படிங்க படிங்க. இந்த மிக்கிங் கை தட்டுறாங்க, படிங்க. படிக்க மாட்டா? பாட்டு வராதா? சரி டான்ஸ் ஆடி காட்டுவீங்களா லாஸ்டா? என்ன டான்ஸ் உண்டு? ஓகேவா? டான்ஸாக பாட்டா? ரெண்டு ஒன்று செய்யணும். என்ன ப்ரோ அப்படிதானே? ரெண்டு ஒன்று செய்யணும். இல்லைன்னா டாஸ்க்கெலாம் செய்ய வேண்டி இருக்கும் அப்படியா? சரி சத்தம்லாங்களா? யார் கோல் வருது பாருங்க, ஃபோன் ஒன்று இருக்கு, எடுங்க. டாஸ்க் கொடுப்பேன் சரி எவ்வளோ? ஓகே என்னண்டா இப்போ கிட்ட வாங்க, கிட்ட ஓடியா. சரி பிள்ளைக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மறக்காமல் கிஃப்ட் வாங்கி தராக்கள் யார் யார்? 5 பேர் சொல்லுங்களா சரியா? ஒவ்வொரு வருஷமும் பிள்ளை கிஃப்ட் தர 5 பேர். பிள்ளை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அல்லது ஃபேமிலியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஓகே. யார் வாங்கி தரோம்? ஒருத்தர் வாங்கி தரலையா?
அம்மா, அப்பா,
அம்மா வாங்கி தரோம். ஓகே 2.
அண்ணா,
ஓகே
மனுண்டா.
ஆ 4.
அண்ணி.
அண்ணி 5 பேர் என்ன? அண்ணாக்கள் இல்லை? ம் யார்
அந்த அண்ணியும். அந்த அண்ணி தம்பி.
தம்பி தூக்கி நிற்கிறேன் அவங்களா? சரி ஓகே, 5 பேர் சொல்லிக்கிறீங்க தானே. இப்போ அந்த 5 பேரில் ஒரு ஆள் தான் வைப்பேன் சரியா? இப்போ இந்த கிஃப்ட் தான் ஆக்கள் யாரை சொல்லுவீங்க? இப்போ
அம்மா.
அம்மா தான். சரி, வேறு யாருமே இல்லை தானே? சரி, இப்போ அம்மா செய்யலைன்னு சொன்னால் இப்போ நான் கிஃப்ட் தான் தரேன். அம்மா செய்யலைன்னு சொன்னாங்க ஓடி ஒரு பாட்டை கட்டாயம் படிச்சே ஆகணும் சரியா? அது கட்டாயமாக ரூல்ஸ் உண்டா? சரி, ஒரு பாட்டு கட்டாயம் படிக்கணும் இப்போ அம்மா செய்யலைன்னு சொன்னா சரியா? ஓகேன்னு சொன்னால் இப்போ கிஃப்ட்டு தரோம் சரியா? இல்லையா? சரி, ஒரு சான்ஸ் தரேன், திரும்ப ஒரு கெஸ் பண்ணி பாருங்க. அந்த 5 பேரில் ஒரு ஆள் தானே, யார் அப்படின்னா கொஞ்சம் விட்டு அடியும் போது நமக்கு சரியா கிஃப்ட்டை கொடுப்போமா? சரி, பிள்ளை வந்து ஒரு சாக்லேட் பாஸ்கெட் இருந்து வந்திருக்காங்களா?
அம்மா.
பிடிச்சிருக்கா சொக்கா? என்ன சொக்கா பிடிக்கும் இதில்? எல்லாமே பிடிக்கும். என்ன எது பிடிக்கும்?
இது எல்லாம் பிடிக்கும்.
எல்லாம் பிடிக்குமா? ரைட் ஓகே, உங்களுக்கு தான் சரியா? பாபாவுக்கு கொடுத்து சாப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, நான் இப்போ லாஸ்ட்டாக தர போகிறேன் சரியா? இப்போ லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் தரேன். பாட்டு படிக்க போகிறோம். சரி வாங்க, சரி படிங்க.
இங்க வந்து
படி. சரி, நான் சொல்கிறேன் 1 2 3 ஸ்டார்ட். ஓகே, கை தட்டுங்களா பிள்ளைக்கு? படிப்பாரா? பாட்டு படிச்சா தான் கை தட்டலாம், சும்மா கை தட்டுறதா? ஆ
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, குட்டா சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு ஆமையாருங்க. ரயிலு வண்டி வந்தாச்சு முயலும் கூடவே. சேவல் கோழி புரிந்து கொள்தே. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டா சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு ஆமையாருங்க. ரயிலு வண்டி வந்தாச்சு முயலும் கூடவே. சேவல் கோழி புரிந்து கொள்தே. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டா சோறு கொண்டு வா.
ஓகே, எல்லாரும் கை தட்டுங்க. பிள்ளை இது படிச்சே பெரிய வச்சு. ஓகே, கை தட்டுங்க எல்லாரும். ஓகே, சொக்கா வாங்கிடுங்க. மிக்கி மாமாட்ட சொக்கா வாங்கிடுங்க. சரி, ரைட், லாஸ்ட்டாக ஒரு பாட்டு படிப்பேன் சரியா? என்னென்ன பாட்டு யோசிச்சுட்டு வாங்களா சரியா? ரைட், இப்போ என்னென்னு சொன்னால் பிள்ளைக்கு கிஃப்ட் அந்த அம்மா தான் சரியானே? லொக் தான் ஆன்சர். வேறு யாரும் இல்லை தானே?
அப்பா.
அப்பா, அம்மா இல்லாட்டி அப்பா, அப்படி தானே? சரி ஓகே, அந்த மிக்கி எடுத்து தரட்டும். அது ஃபோட்டோ ஃப்ரேம் தான் கொடுப்போம் பிள்ளை. பிரிச்சு பாருங்க யார் இருக்கிறாங்கன்னு பார்ப்போமே.
பேர் உங்க மிதுசன். ஓகே ரைட். யார் இருக்கிறாங்க அதில்? யார் இதில் இருக்கிறது?
நான்.
நீங்களா? சரி, நீங்கள் இல்லை, வேறு யார்? வேறுங்க பாப்போம். நீங்கள் தானா? ஓகே, அழகான ஃபோட்டோ பிடிக்கும். என்ன பிள்ளைற ஃபோட்டோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு தானே? மேலே என்ன எழுதிருக்கு பாருங்க பாப்போம்.
ஹாப்பி பர்த்டே மகள்.
ஹாப்பி பர்த்டே மகள் இருக்கு. அப்போ யாரு?
அப்பா.
அப்பா மட்டும் தானே மகள் கூப்பிடுறேன். சித்தப்பா பெரியப்பா ஒருத்தரும் இல்லையா பிள்ளைக்கு?
இருக்கு.
யார் இருக்கிறாங்க செய்யக்கூடியாங்க?
எல்லாரும்.
எல்லாரும் இருக்காங்களா? அதில் செய்கிறண்டா யார் செய்வாங்க? அப்போ இப்படி surprise செய்யறா சித்தப்பா பெரியப்பாவில் இல்லை பெரிய சித்தியாக இருக்கலாம், பெரியம்மா இருக்கலாம்.
அப்பா.
ம்
அப்பா.
ம் ம் இல்லை, மகளண்டு கூப்பிட்றாங்க.
அண்ணா.
அது அவங்களோட சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியம்மா அப்படி இருக்கணும். அவங்க என்ன பிள்ளை மகள் கூப்பிடுவாங்க. சரி ஓகே, அப்படியா நான் தான் கேட்குறேன். சொல்லுங்க. பிள்ளை சித்தி பெரியம்மா திரும்ப இல்லையா? சித்தி பெரியம்மா பெரியப்பா சித்தப்பா.
இருக்கு.
சரி, அவங்கள சொல்லுவாங்க அவங்க செய்யக்கூடியாங்க.
சரி.
யாரும் இல்லையா?
இரு.
யார் இருக்காங்க? யார் செய்வாங்க? சித்தப்பா எத்தனை பேர் இருக்காங்க பிள்ளைக்கு? சரி ஓகே, நான் லாஸ்ட்டாக கேட்குறேன். இந்த கிஃப்ட் அப்போ யார் தந்துருப்பா? மகள் இருக்கி. சரி, நான் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்போ யார் தந்துருப்பாங்க?
அம்மா.
அம்மா. அப்பா இல்லாட்டி அம்மா. சரி, அம்மா கூப்பிட்டு கேளுங்க பாப்போம் யார் தந்துண்டு. அம்மா கூப்பிட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. அம்மா கூப்பிடுங்க.
அம்மா. யாரு?
தெரியாமா? சரி கேளுங்க. எனக்கு தெரியாது, எனக்கு யாரும் தான் தெரியாது. உங்கள் அம்மாவை தான் தெரியுமா வேறு தந்துண்டு. எனக்கு தெரியாது. அம்மா தெரியாதாம்மா? கேளுங்கள் நீங்கள் அம்மாட்ட நீங்களே கேளுங்கள். எனக்கு தெரியாது, நீங்களே கேட்டு தெரிஞ்சு சொல்லுங்க. இது எல்லாட்டி நான் கிஃப்ட்லாம் இது போகிறேன்.
அண்ணா.
யாருண்ணா? மகளண்டு ஓட்டுறீங்க, நான் தானே கேட்குறேன். மகளண்டா இப்போ அண்ணா மகளண்டா கூப்பிட்றேன், அண்ணா தங்கச்சி கூப்பிடுவாங்க.
சித்தப்பா.
சித்தப்பா யார் சித்தப்பா? அம்மாவோட நீங்கள் அம்மாவோட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏரியா என்னோட இல்லை, அம்மாவோட டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்க.
அம்மாட்ட கேளுங்க.
அம்மாட்ட கேளுங்க, யாரம்மா செய்தவங்கன்னு சொல்லி கேளுங்க.
யார்?
தெரியாது. அப்போ நான் கிஃப்டெல்லாம் கொண்டு ஓட்டா? என்ன கிஃப்டெல்லாம் கொண்டு ஓட்டா நான்?
இல்லை.
இல்லையா? அப்போ சொல்லணும் தெரியாது. சரி, இப்போ லாஸ்ட் யாரை சொல்ல வாரீங்க?
அப்பா.
அப்பா தான். சரி, அப்பாவை கால் பண்ணி கேட்குறீங்களா? அப்பா லைனில் இருக்காரா? சரி, அப்பாவோட கேளுங்க. நீங்கள் அப்பாட்ட கொடுங்க, அப்பா கொடுங்க பிள்ளைகிட்ட. சரி, நீங்களே கேளுங்க, அப்பாட்ட கேட்டு நீங்களே எரிஞ்சு விடுங்க.
ஹலோ,
சாரி, ரைட், கேளுங்க. என்னென்னு கேளுங்க அப்பாட்ட.
நீங்களா செஞ்ச?
பிள்ளை யோசிப்பாளே என்ன கரைச்சலப்பா எனக்கு வந்து சேர்ந்ததுன்ட்டுன்னு. ஓகே, பிள்ளையோட பர்த்டே தான் இன்றைக்கு. பிள்ளையோட பர்த்டேக்காக வேண்டி இப்படி சர்ப்ரைஸாக கிஃப்டாக கொண்டு கொடுத்து, தான் வர இருந்ததான் தான் வர இல்லாத சுச்சுவேஷனால இப்படி சர்ப்ரைஸாக கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தது பிள்ளையோட சித்தப்பா. என்ன பேர் சித்தப்பாட? வெளிநாட்டில் இருக்கார். அது வெளிநாட்டில் இந்த சித்தப்பா ஒருத்தர் யார்?
வசிச்சிட்டு.
வசி சித்தப்பான்னு சொல்ல மாட்டேன், பிள்ளையோட அப்பா தான். சரியா? சரி, பிள்ளையோட அப்பா தான் வந்து பிள்ளைக்கு இப்படி சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்லாம் கொண்டு கொடுங்க, டெடி பியர்லாம் கொண்டு கொடுத்து பிள்ளையை ஹாப்பி பண்ணட்டாம். பிள்ளைய ரொம்ப பிடிக்குமா, பிள்ளைய மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லட்டுமா. கூடிய சீக்கிரம் பிள்ளையோட வருவாராம் அப்படின்னு சொல்லி சொல்லட்டாம். சரியா? கூப்பிட்டு அப்பா வர சொல்லி பர்த்டேக்கு. என்னென்னு சொன்னால் வரையில்லாத சுச்சுவேஷனால பிள்ளை இப்படி செஞ்சிருக்கிறார். சரிதானே? ஆனால் கூடிய சீக்கிரம் பிள்ளையோட வருவாராம் இங்கே பிள்ளைய பார்க்குறதுக்குன்னு சொல்லட்டாம். மிஸ் யூன்னு சொல்லட்டாம். சரியா? நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்பாவுக்கு? Thank you சொல்லக்கூடாது, வேறு ஏதாவது சொல்லணும். என்ன சொல்லி முடிப்போம் அப்பாவுக்கு? அப்பா வீடியோ பார்ப்பார் தானே, பார்க்குற பாப்பா ஹாப்பி ஆகணும். என்ன சொல்லுவோம்?
Thank
Thank you சொல்லலாம்னு சொல்லியாச்சு ஃபஸ்ட்டுக்கு. என்ன சொல்ல போகிறீங்க? என்ன சொல்கிறாங்க அந்த வினக்கு? இதை சத்தமாக இருக்க சொல்லி விடுங்க, பிள்ளை விளங்கு இல்லை. என்ன சொல்லலாம்? Thank you மட்டும் தானா?
மிஸ் அப்பானு.
ஓகே, சரி, சந்தோஷம் தானே பிள்ளைக்கு? ஹாப்பியா? ஓகே, பிள்ளை எப்படி ஹாப்பியாக இருக்கும் சரியா? லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லி பிள்ளைக்கு அந்த வந்து கேக்கை வந்து கட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. சரியா? கேக்கை கட் பண்ணிவிட்டு பிள்ளை டான்ஸ் ஆடுவோம். ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி இன்னும் கிஃப்ட் இருக்குது, அதையும் தாரோம். இது ஃபேமிலி மெம்பர்ஸ் தந்தது. இது வந்து பிள்ளையோட அண்ணா கொடுத்து விடட்டாம்னு சொல்லி தந்தவங்க. யார் அண்ணா? யார் அண்ணா?
அந்த அண்ணா.
அந்த அண்ணாட பேர் சொல்லணுமா நாடு?
மின்சண்ணா.
வெளியாடுங்க பாப்போம், என்ன இருக்குன்னு பாப்போம். அழகான ஒரு ஃபோட்டோ மக்கு. என்ன யார் இருக்கிறாங்க இதில்?
நான்.
நீங்கள் தானா? ஹாப்பி பர்த்டே அப்படின்னு அடிச்சிருக்கேனே, பிள்ளையோட ஃபோட்டோலாம் போட்டிருக்குது. ஓகேவா? இதில் வந்து லைஃப் லாங் மெமரிஸாக வச்சுக்கொள்ளணும் அண்ணாவோட மெமரி. சரிதானே? அதே மாதிரி இன்னும் ஒரு ஃபோட்டோ அப்படியே தந்துருக்குறாங்க பிள்ளையோட அக்கா. ஹாப்பி 9th birthday அப்படின்னு சொல்லி மகள் அண்டு போட்டிருக்கிறா அவையும். சரியா? ஓகே, பிடிச்சிருக்கு தானே? சரி, அண்ணாவுக்கு என்ன சொல்லலாம்? இப்போ அண்ணாவுக்கு வீடியோவிலே சொல்லிக் கொள்வோம்.
அக்கா. சித்தி.
சித்தியா? பிள்ளைக்கு டென்ஷன் ஆகுது. யாரால் வந்து சொல்லுங்க.
சித்தி.
யார் அவங்களா? நீங்களா கொடுத்தது? அவங்க சித்தியா? அக்கா இல்லையா? ஆ, ஓகேயா. சரி, அண்ணாவுக்கு என்ன சொல்லுவோம்? இப்போ பிள்ளைங்க மக்கு தந்துருக்குறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? இப்படி வீடியோவில் சொல்லுவோம். என்னதை சொல்கிறேனே? அப்படியா?
Thank you.
Ah, thank you அண்ணா. சித்திக்கு சித்திக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
Thank you சித்தி.
Thank you சித்தி. ஒருத்தர் ஒன்று ரிப்ளை பண்ணுற மாதிரி இல்லை, பிள்ளை thank you எல்லாம் சொல்லிட்டீங்க. ஓகேயா? சரி, பிள்ளை கேக்கு கட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா okay. Birthday to you.
Happy birthday.
Happy birthday dear.
பேர் என்ன?
அம்மா பேர் தெரியாது பிள்ளைங்க. கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
Bisa.